நல்லா இருக்கீங்களா? இன்னும் சிறப்பா சூப்பரா வருவீங்க. என் பேர் ஆரோக்கிய புஷ்பா. நான் தேர்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் Arithuyil Arivom. ஃபர்ஸ்ட் நான் இதுக்குள்ள வந்ததுக்கு காரணம் வந்து என்னோட ஹஸ்பண்ட். என்னோட ஹஸ்பண்டுக்கு சுகர், பிபி, இந்த மாதிரி கொலஸ்ட்ரால், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான பர்சன், பயங்கரமா கோவம் வரும், அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சன். சாதாரணமா பேசவே முடியாது அவங்க கிட்ட பக்கத்துல நின்று. உடனே எதுக்கு கோவப்படுவாங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு கோவம் வரும். அப்படி இருந்த ஒரு பர்சனை ட்ரீட்மெண்ட்டுக்காக மாஸ்டர் நிஷா மாஸ்டர்கிட்ட போனோம். அதுக்கப்புறம் ஷேக் மாஸ்டர்கிட்ட வந்தோம். இந்த மாதிரி ஒரு நிலையில கொரோனா வந்துச்சு. அதுல பிசினஸ் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாங்க, பயங்கர கடன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மாஸ்டர்கிட்ட, ஷேக் மாஸ்டர்கிட்ட போனாங்க. மைண்ட் ரிலீஃப், பயங்கர ஃப்ரீ ஆயிட்டாங்க. அவ்வளவு கடன் இருந்துச்சு, அப்படி இருந்தா கூட ரொம்ப பீஸ்ஃபுல்லா நடந்துகிட்டாங்க வீட்லயும் எல்லாருக்கிட்டையும். இது எப்படி இந்த மாற்றம் வந்துச்சு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே, வீட்டுல இருக்கவங்களுக்கு மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே சந்தேகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்காக நிஷா மாஸ்டர்டையும் போனோம். ரெண்டு பேருக்கிட்டையும் ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்ப சூப்பரா இருக்காங்க. எந்த மருந்து மாத்திரை எதுவுமே இல்ல, ஆரோக்கியமா இருக்காங்க. பயங்கர வெல்த் ஹெல்த் ரிலேஷன்ஷிப்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பாத சிகிச்சையில முதலடியா காலடி எடுத்து வச்சேன். நிஷா மாஸ்டரை பத்தி சொல்லணும்னா, மாஸ்டர் எப்படி இந்த பிரபஞ்சம் வந்து ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்த்து வச்சுச்சுன்னு தெரியல. நிஷா மாஸ்டர் வந்து மூணு நாள் கிளாஸ் பாத சிகிச்சை வச்சாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் எப்படிலாம் சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, அதாவது பிராக்டிக்கலை நம்மளை பண்ண வச்சு வெளியே அனுப்புனாங்க. அதுல சூப்பரா நான் ரெடியானேன். கிளைண்ட்டை எனக்கு கொடுத்து என்னைய பெரிய பெருமைப்படுத்தினாங்கன்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் Arithuyil Arivom, அதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு தெரியலையே, நம்மளும் போய் அதுல ஜாயின் பண்ணி பார்க்கணும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இதுல ஏதோ ஒரு மாற்றம் நமக்கு வரப்போகுது அப்படின்னு நினைச்சு நான் அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணேன்.
ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் வரல, செகண்ட் கிளாஸ் தான் போனேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னடா இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் முடிச்சிருக்காங்க, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் செகண்ட் கிளாஸ் முடிச்சு முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் எனக்கு அந்த கேப்ல போடுறாங்க. அதை ஜாயின் பண்ண உடனே ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கறது அப்படிங்கறது சொல்லி கொடுக்குறாங்க. அதை கண்டுபிடிச்ச உடனே இனிமே நிறைய சாதிக்க போறோங்கிற பெரிய கான்பிடென்ட் எனக்குள்ள வந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பா போய் ஒவ்வொரு கிளாஸும் போனேன். இது வந்து ஒரு கிளாஸ்ல அவங்க எடுக்கிறது ஒரு ஒரு கிளாஸும் ஒரு டே, அந்த டே எப்படி போகுதுன்னே தெரியாது. இந்த கிளாஸ் அனுபவிச்சவங்களுக்கு அது ரொம்ப புரியும். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ்ல நம்மளோட ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, என்னோட அனுபவம் எப்படின்னா ஹெல்த் வைஸ் சூப்பரா இருக்கும், ஃபேமிலியே நல்லா இருக்கும், மருந்து மாத்திரை எதுவுமே இல்லை. டுவெண்ட்டி த்ரீல மார்ச்ல paathaskitchai முடிச்சேன். செப்டம்பர்ல Arithuyil Arivom கிளாஸ் முடிச்சேன். அக்டோபர்ல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை எதுவுமே இல்லை. ஹெல்த்தியா வெல்த்தா சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லணும்னா வெல்த்தியில கோடிக்கணக்குல கடன் இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, கொரோனா டைம்ல பயங்கர கடனா இருந்துச்சு, பிசினஸ் லாஸ் அப்படின்னு. அதுல இருந்தெல்லாம் மீண்டு இப்ப கடன் இருக்கு, ஆனா பெருசா இல்ல, லட்சக்கணக்கில், அதாவது டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் இந்த மாதிரிதான் இருக்கு. அது கொடுக்க முடியாம இல்ல, அதை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம வெல்த்தி ஆகணும், நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா காசும் கையில வச்சுக்கிட்டு நகைகளும் வாங்கிக்கிட்டு இப்ப விட்டது எல்லாத்தையும் டபுள் மடங்கா பிடிக்கணும் அப்படின்னு சேர்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு மாசமும் இல்ல, ஒரு ஒரு நாளும் நகையா சேர்த்துக்கிட்டு இருக்கோம். நிஜமா உங்க வாழ்க்கையிலையும் அது நடந்தே ஆகும், எல்லாரோட வாழ்க்கையிலையும் அது நடந்தே தீரும். இது வந்து மறுக்க முடியாத உண்மை. Arithuyil Arivom வந்துட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை அதுல இருந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய ஹஸ்பண்ட் நான் என்ன கேட்டாலும் நான் கேட்கறதுக்கு முன்னாடி கூட செய்யறதுக்கான நிறைய செயல்கள் செஞ்சிருக்காங்க. என்னோட பிள்ளைங்க, என்னோட பையன் இந்த கிளாஸ் கத்துக்கிட்டான். என்னோட ஹஸ்பண்டுக்கும் இந்த கிளாஸ் பத்தி தெரியும். என் பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, அவளும் கொஞ்சம் பெரிய ஆளானோடனே கட்டாயம் அவளுக்கு ஒரு ஏஜ் வந்தோடனே அவளும் இந்த கிளாஸுக்குள்ள வருவா.
நிறைய பேரை ரெஃபர் பண்ணியிருக்கேன். சிந்து அப்படின்னு இந்த கிளாஸ்ல ஏற்கனவே பழைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்க என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வர்றப்ப ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல வந்தாங்க. அவங்களுக்கு பல விதமான நோய், ஒண்ணுன்னு இல்லை, எந்த ஒரு மருந்து மாத்திரை அலோபதி எதுவுமே ஒத்துக்கிறாம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எனக்கிட்ட கிளைண்டா வந்தாங்க. அவங்க கிட்ட அவங்கள நான் மாஸ்டருக்கு, நிஷா மாஸ்டருக்கு அறிமுகப்படுத்தினேன், மாஸ்டர் ஷேக் மாஸ்டருக்கு அறிமுகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு பெரிய லெவல்ல ரெடி ஆகி இப்ப சூப்பரா மத்தவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்காங்க. உங்க கண்ணு முன்னாடியே பாருங்க. என்னோட
ரொம்ப வருஷமாக பெட் ரிடனாக இருந்தேன். ஸோ அவ்வளோ ஹோப் இல்லை. லைக் எல்லா ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டேன். லைக் எந்த ஊர் ஒரு ஊர் கூட விடலை நான். எல்லா ஊருக்கும் போய் எல்லா கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸும் எடுத்துருந்துருக்கேன். லைக் அலோபதிலாம் ஃபுல் அலர்ஜி ஆயிடுச்சு ஒரு பாயிண்டில். ஸோ டாக்டர்ஸும் வந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு இதுக்கு மேலெலாம் ஒன்றும் தாங்க முடியாது, நீங்கள் வீட்டிலே இருந்துருங்க ஒரு ஃபியூ மந்த்ஸ் மேபி அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. கடுப்பாயிடுச்சு. யாராலையும் என்னை எதுவுமே ஹீல் பண்ணவே முடியாது. இவங்க என்ன சொல்கிறாங்க ஹீல் பண்ண முடியும் அப்படின்னு. சரி நான் வந்தால் என்னை விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டேன். எனக்கே சிக்ஸ் மந்த்ஸு எயிட் மந்த்ஸு சொன்னாங்க. இவங்க கிட்ட போய் நான் என்னத்துக்கு டைம் வேஸ்ட் பண்ணிருக்கணும்னு வேற நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு நாள் எங்கள் வீட்டில் எல்லாரும் பிடிச்சி என்னை கூட்டின்னு போனாங்க. ஃபர்ஸ்ட் டேவே என்னை ஏந்து உட்கார வச்சுட்டாங்க அவங்க. ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்ப வந்து எனக்கு ஷாக்கிங்காகவும் இருந்தது, என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருந்தது. சரி அதனால் இன்னும் ஒரு ரெண்டு சிட்டிங் போய் பார்க்கலாம், அட்லீஸ்ட் என்னால் மொபைலாக இருக்க முடியுமே அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ அதனால் போனேன், திருப்பி போனேன் அவங்கக்கிட்ட. ரெண்டாவது சிட்டிங்கில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். மூணாவது சிட்டிங்கில் வந்து லைக் ஒரு என்ன சொல்கிறது, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். I was like not eating. அந்த டைமில் வந்து மேக்ஸிமம் என்னால் ஒரு அரை இட்லி சுடு தண்ணியில் தான் சாப்பிட முடியும் ஒரு ஹோல் டேக்கு. ஆனால் என் வெயிட் பார்த்தீங்கன்னா I'll be like one twenty five K Gs அந்த மாதிரி இருந்தேன். வெறும் ட்ரக்ஸு சாப்பிட்டு சாப்பிட்டு லைக் இங்கிலீஷ் மெடிசின்ஸும் ஆயுர்வேதிக் சித்தா அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசாக இருப்பேன். சாப்பாடுலாம் கிடையாது ஆனால் எனக்கு பெருசாக. ஸோ தேர்ட் டே வந்தபோது I start eating food. பசி எடுத்துச்சு. லைக் எப்போவுமே லைக் உள்ளே போகும்போதே வெளியில் வந்துடும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். அவங்களோட ஃபுட்டு ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிச்சோடனே எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் இவங்க வந்து மாஸ்டர் கிட்ட கூப்பிட்டு போனாங்க, paathaskitchai மாஸ்டர் கிட்ட. அப்புறம் அவங்க வந்து அவங்க நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி ஓரளவுக்கு லைக் ஸ்டெடியாக ஆக்கிட்டாங்க. அப்புறம் பட் திருப்பி
என்ன நடந்ததுன்னா, அவங்களுக்கு ஓரளவு நான் ரெடி பண்ணி விட்டேன். நான் அப்பதான் paathaskitchai மட்டும் தான் முடிச்சிருந்தேன். ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர்கிட்ட கூட்டிட்டு போய் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நிஷா மாஸ்டர்கிட்ட கூட்டிட்டு போனேன். அவங்களும் பார்த்துட்டு ஐயோ என்னடா இந்த மாதிரி ஒரு பேஷண்டா அப்படின்னு தான் ஃபீல் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் அவங்கள ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கான்பிடென்டோட இருந்தாங்க. ஷேக் மாஸ்டர் வந்தாங்க. அவங்க வந்து என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு அவங்ககிட்ட இவங்க ஒரு பொறுப்பை கொடுத்து இவங்களை பாருங்க அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு ஆளா, ஓகே பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் போயிட்டாங்க. அப்புறம் நிஷா மாஸ்டர் இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களை ரெடி பண்ணி தான் அனுப்புறோம் அப்படின்னு ஒரு கான்பிடென்ட கொடுத்து அவங்களுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகி அவங்க முழுசா ஷேக் மாஸ்டர்கிட்ட நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ரெடி ஆகி தான் வெளியே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் மாஸ்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெண்டு பேருக்கிட்டையும் மாறி மாறி விடாமுயற்சி அவங்களும் எஃபர்ட் கொடுத்தாங்க. பண்ணி சூப்பரா ரெடி ஆனாங்க. பாத சிகிச்சையும் முடிச்சிருக்காங்க. Arithuyil Arivom ல ஃபிஃப்த் பேட்ச் ஸ்டூடெண்டா இருக்காங்க. இப்ப நிறைய பேரை ரெஃபர் பண்றாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா எதுவுமே எந்த ஒரு நோயா இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும், உங்க பண தேவை ஏதோ ஒரு தேவைக்காக தான் இங்க எல்லாரும் வந்திருக்கோம். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா இந்த கிளாஸ் மூலமா நீங்க பயன் அடைஞ்சுதான் வெளியே போவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் பயன் அடைஞ்சிருக்காங்க.
கோடிக்கணக்கில் கடன் சொன்னாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட இங்கே வந்திருக்கிறவங்கள மேக்சிமம் கடன் பிரச்சனை இல்லைன்னா உடம்பு பிரச்சனை இதுதான் இருக்கும். ஸோ கோடிக்கணக்குன்னு சொன்னால் ஒரு கோடியா ரெண்டு கோடியா டவுட் இருக்குல்ல. எனக்கே தெரியும் கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேலே தான். ஏன்னா எனக்கு தெரியும் வித்தின் த்ரீ மந்த்ஸ் எவ்வளோ நாள் அடைச்சாங்க நீங்கள் யோசிச்சிருப்பீங்கல்ல, மூணே மாசத்துல அடைச்சாங்க. நான் கூட இருந்து பார்த்தேன். ஸோ இங்கே யாராச்சும் இன்னைக்கு கடனில் வந்திருந்தா அந்த ப்ரூஃப் தான். அதே போல் இவங்க இப்போ சிந்து வந்தாங்க இல்லைங்களா, அவங்க இங்கே ட்ரீட்மெண்ட்டு எடுத்துட்டு இப்போ ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எவ்வளோ மேடம் சம்பாரிச்சிருப்பீங்க? நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல எத்தனை லட்சம் இருக்கும்? இப்போ அவங்க கற்றுட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுலேயே பத்து லட்சம் சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ யாராச்சும் வேலை வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையிலே நீங்களே வேலையை கற்றுக்கலாம், நீங்களே நீங்கள் நாலு பேர் வேலை கொடுக்கலாம்.
இந்த கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வீட்டுக்குள்ளதான் இருந்தேன். படிக்காம இல்ல, நானும் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். ஆனா வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் பிள்ளைங்க அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா இப்படியே போயிருமா நம்ம லைஃப் அப்படின்லாம் யோசிச்ச காலங்கள்லாம் உண்டு. என்னடா இது, நம்ம இப்படியே இருக்கோமே, காலையில எந்திரிக்கிறோம், பிள்ளைங்களை பாக்குறோம், அவங்களுக்கு தேவையானதை செய்யறோம், அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அதை தாண்டி ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா அப்படின்னு ஒரு தேடல் இருந்துச்சு. அந்த தேடல் கிடைச்சதுக்கு அப்புறம் இப்பவும் வீட்டுலதான் இருக்கேன். ஆனா வருமானத்தோட இருக்கேன். டெய்லி ஒரு வருமானம் கட்டாயம் எனக்கு கிடைச்சே ஆகும். எப்படி அது யாரு மூலமாவது எனக்கு டெய்லி வருமானம் வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி, ஷேக் மாஸ்டருக்கும் நிஷா மாஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.